தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
திருப்பூர் மங்கலம் பகுதியைச் சேர்ந்த 13 வயது சிறுமி அங்குள்ள அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வந்தார். கடந்த செப்டம்பர் 12ஆம் தேதி சிறுமியின் பெற்றோர்களுக்கிடையே தகராறு ஏற்பட்டது. இதில் சிறுமியின் தந்தை வீட்டை விட்டு சென்ற நிலையில் தாய் அதிகப்படியான தூக்க மாத்திரை சாப்பிட்டார். அவரை மீட்ட உறவினர்கள் திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அட்மிட் செய்தனர். மறுநாள் காலை சிறுமி மட்டும் வீட்டின் வெளியே தனியாக அமர்ந்துள்ளார். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த 34 வயதான பாலமுருகன் என்பவன் அங்கே வந்துள்ளான். சிறுமிக்கு ஆறுதல் சொல்வது போல நடித்துள்ளான். நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம், உனக்காக நாங்க இருக்கிறோம், நீ சாப்பிடாம இருக்கக்கூடாது, டீயாவது குடி என பாசமாக பேசியுள்ளான். அவன் பேச்சை நம்பிய சிறுமி Tea வாங்கி குடித்துள்ளார். அதன் பிறகு என்ன நடந்தது என அவருக்கே தெரியவில்லை. இதையடுத்து சிறுமிக்கு கடுமையான வயிற்று வலி வந்துள்ளது. கோவையில் உள்ள அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். டெஸ்ட் எடுத்த டாக்டர்கள் ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்பதை கண்டறிந்தனர். சிறுமியிடம் விசாரித்த போது அவர் சொன்ன தகவல் திடுக்கிட வைத்தது. பாலமுருகன் கொடுத்த டீயை குடித்ததும் தலை சுற்றி இருக்கிறது. மயக்க நிலையில் இருந்த அவரை அவன் தனது வீட்டுக்கு அழைத்துச் சென்றுள்ளான். அங்கே வைத்து பாலியல் பலாத்காரம் செய்துள்ளான். மயக்கம் தெளிந்த பிறகே இது குறித்து சிறுமிக்கு தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே அப்பா அம்மா பிரச்சனையில் அம்மா சீரியஸாக இருக்கிறார். இப்போது இதையும் வெளியில் சொன்னால் அவமானமாகிவிடும் என நினைத்துள்ளார். வயிற்று வலிக்கு சிகிச்சை எடுக்க செல்லும் போது தான் உண்மை வெளிவந்துள்ளது. இதுகுறித்து KVR நகர் மகளிர் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் பேரில் பாலமுருகன் போக்சோவில் கைது செய்யப்பட்டான். குடும்ப பிரச்சனையால் மனதளவில் நொந்து போன சிறுமி ஏமாற்றப்பட்டு சீரழிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.